இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா சிறகடிக்க ஆசை serial பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே நான் ஃபோனை வந்து அவர்கிட்ட கேட்டேன், உடனே ஃபோனை வந்து கொடுத்துட்டாரு. ஓ அப்படியே, அப்போ இனிமேல் ஃபோனை வந்து திருப்பி கொடுத்துருங்க. ஃபோனை கொடுத்துட்டு உங்களோட ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுங்க. கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓஹோ ஃபோன் நம்பரை கொடுத்தா அப்புறம் கால் பண்ணுவார், அப்படி பேசி பழகலாம்னு சொல்கிறீங்களா? ஆமாம், நீங்கள் கேட்ட உடனே ஒரு ஃபோனை கொடுத்துருக்காரு, அதனால் கண்டிப்பாக அவர் வந்த உடனே உங்கள் ஃபோன் நம்பரை அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வித்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வந்து பிடிச்சிருச்சு, முருகனுக்கு வித்யா வந்து பிடிச்சிருச்சு. ஓ அப்படியா, சரி நான் வந்த உடனே கண்டிப்பாக ஃபோன் நம்பரை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வராங்க. ரோகிணியோட அம்மா வராங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வா கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. உடனே நகையெல்லாம் ரோகிணி வாங்கி வச்சுட்டு வாடு வித்யா நேரம் ஆச்சு சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்பி உடனே வந்து 3 பேரும் எங்கேயோ போகிறாங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் 3 மணி நேரம் கழித்து வந்துடுறாங்க. 3 மணி நேரம்னு என்னமோ பெருசாக பேசுனீங்க, 3 மணி நேரம் ஆயாச்சு, ஆனால் இப்போ என்னாச்சு, பணம் ஏற்பாடு பண்ணீங்க இல்லையா, சும்மா எங்களுக்கு அலக்கழிச்சிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் எல்லோரும் வெளியில் போங்க, சீலை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக ரோகிணி வந்துடுறாங்க. இருங்க சார், பணம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டேன், ஏற்பாடு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி ரோகிணின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து 3 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் வந்து அப்படியே அசந்து போயிடுறாரு. என்ன இவன் 3 லட்சம் எப்படி ரெடி பண்ணான்னு தெரியலையே, உடனே வந்து இப்படி பணத்தை கொடுக்குறாரேன்னு சொல்லிட்டு வாயை பிளந்து அப்படியே பார்க்குறாங்க. இந்தாங்க சார் பணம் அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து அப்படியே வந்து அசந்து போயிடுறாரு. ரோகிணி நீ வந்து இப்படி பணத்தை ஏற்பாடு பண்ண நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன முக்கியமான விஷய நேரத்தில் யாரையுமே இந்த இடத்துல நம்பவே கூடாது, எல்லாருமே யார் நல்லவங்க தெரியாது, ஆனால் நீ பற்றி தான் என் பொண்டாட்டி ஒருத்தி தான் வந்து நல்லவன் நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி வந்து பணத்தை வந்து நீ கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு நீ பணத்தை மட்டும் கொடுக்கலைன்னா இப்போ ஷோரூமை பூட்டி சீல் வச்சுருவாங்க, நீ மட்டும் இல்லைன்னா இப்போ என்ன ஆயிருக்கும், நிலமையே என்ன ஆயிருக்கும், நீ தான் வந்து யார் என்ன இருந்தாலும் சரி எனக்கு என்றைக்குமே நீ தான் வேணும் ரோகிணி அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து கண்டுபிடிக்க 4 பேர் இருக்காங்க, இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, ஆனால் செய்கிற உதவி யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சந்தோஷம் தாங்க முடியல அவருக்கு. நீ செய்கிற உதவி இங்கே யாருமே செய்ய மாட்டாங்க ரோகிணி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிடுறாரு ரோகிணியை. வந்து பார்த்தோன்னா எல்லாரும் வந்துடுவாங்கப்பா சீக்கிரம், நான் தான் சொல்லியிருக்கேன்ல டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரப்போகிறாங்க, எல்லாரும் கீழே வாங்கன்னு கூப்பிட்றாரு. ரோகிணிக்கு மனோஜுக்கு விஜயாவுக்கு 3 பேருக்கும் அப்படியே வயிறு வந்து எரியுது. இவன் என்ன இவன் ஒரு பக்கம் பூ டெக்கரேஷன் போகிறான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து டிரைவிங் ஸ்கூல் போகிறான். இப்படி ரெண்டு பேருமா வந்து பார்த்திங்கன்னா படிக்கலை அப்படின்னாலும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு வயிறு எரியுது. உடனே வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லி கீழே போவோம் வாங்கன்னு எல்லோரும் கீழே போகிறாங்க. தட்டை எடுத்து ஆரத்தி எடுத்து எல்லாம் செய்கிறாங்க. விஜயா நீ வந்து கூட வந்து பண்ணுங்க, வயத்தை வச்சுன்னா மூஞ்சி அப்படி திருப்பின்டே வந்து விஜயா செய்கிறாங்க. நல்ல மனசோடு செய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் வந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஃப்ரெண்டு வர்றாரு, நான் 5 பைசா கொடுக்கல, அதனால் என்னடா அப்புறம் கொடுத்துக்கலாம், பணம் பணம் எப்பவும் போடா அப்படி சொல்லி முத்து வந்து திட்டிடுறாரு. இப்போ நீ நானும் சேர்ந்து தான் இதை வந்து ஆரம்பிக்க என்ன அப்படி சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை எல்லாருமே இந்த மேலே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் மேலே வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ முத்து நீ வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு பெரிய ஆளாக போகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முத்து அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே எப்படியோ நீ கார் ஓட்ட போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே யார் ஃபஸ்ட்டு கஸ்டமர் வர்றாங்க தெரியலையேன்னு சொல்கிறாங்க. உடனே மீனா ஃபஸ்ட்டு கஸ்டமர் நான் தான் கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், வெரி குட் வெரி குட் அண்ணாமலை சொல்கிறேன். ஆமாம் உனக்கு இப்படி வேறு ஆசை வந்துடுதா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து ஏசுறாங்க. ஏன் ஆசைப்படக்கூடாது, அவளுக்கு என்ன திறமை இல்லையா, அவளோட திறமைக்கு அவள் ஓட்டிகிட்டு போகிறா, உனக்கே யாருக்கும் உனக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படிங்கிறாரு. உடனே விஜயா இப்போ வந்து உங்கள்கிட்ட கேட்டேன்னா வாயை கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு திட்டிடுறாங்க. தாராளமாக ஓட்டலாம், நான் செக் தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே செக்கிலேருந்து கையெழுத்து போட்டு உடனே செக்கை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே வயிறு எரியுது மீனா அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு ரோஹிணி அவங்க 3 பேருக்குமே மனோஜ் அவங்க 3 பேருக்குமே வயித்தெரிச்சல் தாங்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக 2 பேரும் முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் முத்து மீனாவெல்லாம் வயித்தெரிச்சல் கிடையாது, 2 பேருக்கும் அப்படியே வயிறு எரியுது. நாளைக்கு என்ன அப்படின்னா அண்ணாமலைக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார் பரசு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து நாளைக்கு அலறு பிடிச்சி ஓடி வர்றாரு. என் பொண்ணை காணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது உங்கள் பொண்ணை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவள் போயிட்டா ஓடி போயிட்டான்ட்டு. அதே சமயம் அந்த பையனுக்கு தெரிஞ்சவர் தான் ரோஹிணிக்கு மாமாவாக நடித்தவர். அவர் வந்து சரி பொண்ணு நல்லவங்களாக இருந்தால் நம்மளே பேசிக்கலாம்னு சொல்லி கொண்டு விட போகிறாரு பேசுறதுக்கு. அப்போ பரசுவோட வீட்டுக்கு வர்றாரு. அங்கே முத்து அண்ணாமலை இருக்கார். நாளைக்கு தான் வந்து தெரியும் இப்போ மாமா நடித்தவர் எப்படி வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட வண்டவாளம் இப்போ தெரியுமா இல்லை ஏதாவது பேசி தப்பிக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. வழக்கம் போலே டைரக்டர் வந்து ரோஹிணியை தப்பிக்க விட்டுருவாரா அப்படின்னு பார்க்கணும். இந்த serial இல் வந்து ரோஹிணியை தப்பிக்க விடுறதால தான் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இந்த serial வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.